بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. فلما جاء سليمان قال أتمدونني بمال فما آتاني الله خير مما آتاكم بل أنتم بهديتكم تفرحون. صدق الله العلي العظيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி, வல்லல் நபி கண்மணி நாயகம் காருண்யத்தின் தாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, அல்லாஹுடைய கிருபையால் இருபது ஜுசுக்கள் இன்றோடு ஓதி முடிக்கப்பட்டு விட்டன. இன்று ஓதிய சூரத்துன் நம்ல், இந்த அத்தியாயத்தில் அல்லாஹு தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை குறிப்பிடுகிறார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஹுதுஹுத் என்ற பறவையை தேடினார்கள். அந்த பறவை சிறிது நேரம் கழித்து வந்துச்சு. அதுகிட்ட எங்க இருந்தேன்னு கேட்கும்போது சபா நாடு அப்படின்னு ஒரு நாட்டை பார்த்தேன், நாட்டுக்கு போயிருந்தேன். அந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் இறைவனுக்கு சஜிதா செய்யாமல் சூரியனுக்கு வணக்கம் செய்கிறார்கள். அந்த அரசி ஒரு பிரம்மாண்டமான சிம்மாசனத்தை வைத்திருக்கிறாள் அப்படின்லாம் சொல்லுச்சு. எனவே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கடிதம் எழுதினார்கள். நீங்கள் செய்வது தவறு, நீங்க இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இறைவனை பற்றி எடுத்து சொல்லி ஒரு கடிதம் எழுதினார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் அதை அப்படியே வர்ணிக்கிறான். அந்த சபா நாட்டுடைய அரசி பல்கீஸ், பில்கீஸ் சொல்லுவோம் இல்லையா, பல்கீஸ் நம்ம சொல்லுவோம், அரபியில பில்கீஸ். அந்த அம்மையார் சொல்றாங்க, இன்னி உல்கிய இலைய கிதாபுன் கரீம் இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எனக்கு ஒரு கடிதம் வந்துள்ளது சுலைமானிடமிருந்து, அது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குர்ஆன்ல பிஸ்மில்லா உள்ள ஒரே இடம் இதுதான்.
அத்தியாயத்தினுடைய ஆரம்பத்தில் பிஸ்மில்லா வரும், ஆனால் நடுவில் வரக்கூடிய ஒரே இடம் இதுதான். அப்ப அதுக்கப்புறம் அந்த பெண்மணி அவங்க சபையினரோடு ஆலோசனை பண்றாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்ப அவங்க சொல்றாங்க, நம்ம ஒரு அன்பளிப்பு அனுப்பி வைப்போம். பொதுவா அரசர்கள் என்ன செய்வாங்கன்னா அன்பளிப்புக்கு தான் ஆசைப்படுவாங்க, அதுக்கு தான் இந்த மாதிரி கடிதம்லாம் எழுதியிருப்பாங்க. எனவே கொஞ்சம் அன்பளிப்பு நிறைய பொண்ணு பொருள்லாம் அனுப்பிச்சு வச்சோம் அப்படின்னா பாப்போம், அதை வச்சுட்டு அவங்க சரி இது போதும்னாங்கன்னா நம்ம திரும்ப என்ன செய்ய மாட்டாங்க, நம்ம நம்ம கிட்ட வர மாட்டாங்க, நம்மளை பத்தி பேச மாட்டாங்க, அவர்கள் சொன்ன இறை இறைவன் அல்லது ஏகத்துவம் இதை பத்திலாம் பேச மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு அன்பளிப்பு அனுப்பிச்சு வைக்கிறாங்க, ஒரு பெரிய இதை. அல்லாஹு தஆலா அதை அப்படியே சொல்றான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் அந்த அன்பளிப்பு வந்தப்ப அவங்க சொன்னாங்க, அத்துமித்தூனனி, எனக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்புகிறீர்களா? என்கிட்ட இல்லாததையா நீங்க கொடுக்குறீங்க? ஃபமா ஆதானி அல்லாஹு கைரும் மிம்மா ஆதாக்கும் பல் அன்தும் பிஹதியத்திக்கும் தஃப்ரஹூன். அல்லாஹ் நீங்கள் எனக்கு கொடுத்ததை விட பல மடங்கு கொடுத்திருக்கான், நீங்கள் நீ உங்களுடைய அன்பளிப்பை வைத்து நீங்களே சந்தோஷப்பட்டுக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பின்னால் என்ன செஞ்சாங்க, ஒரு மனிதர் சென்று அந்த அரசை கொண்டு வந்தார் என்பதால வரலாறு. இங்க நம்ம தெரிய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த இடத்தில் தன்னுடைய சுயமரியாதையை வெளிப்படுத்துகிறார்கள். நீங்க கொடுக்கிற காசோ பொண்ணோ பொருளோ எனக்கு வேண்டாம், என்னுடைய ஸ்டாண்ட் எதுவோ என்னுடைய கொள்கை எதுவோ அது என்ன தெளிவா இருப்பேன். யாரோ கொடுக்கக்கூடிய சில ஆதாயங்களுக்காக வேண்டி என்னுடைய சுயமரியாதை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மட்டுமல்ல, நம்மில் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இஸ்லாமிய மார்க்கம் சுயமரியாதை அந்த அளவுக்கு சொல்லித் தருது. ஒரு மனிதன் வாழும் போது அவன் என்ன செய்யக்கூடாது, தன்னுடைய மரியாதை இழந்து வாழக்கூடாது, அவன் கண்ணியமாக வாழ வேண்டும். யாரிடத்திலும் ஒரு மோசமான நிலையில் அவன் வந்து தன்னுடைய மானம் மரியாதை இழந்து நிற்கக்கூடாது. எப்போதுமே சொந்த காலில் நிற்க வேண்டும் என்பதை இஸ்லாம் எல்லா இடத்திலையும் வலியுறுத்தது. பொருளாதாரம் வரும் போகும், ஆனால் மரியாதை என்பது, சுயமரியாதை என்பது ரொம்ப முக்கியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அன்சாரிகள்லாம் வந்தாங்க, உதவி கேட்டு வராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கறாங்க. வர்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஃபலம் யஸ்அல்ஹு அஹத் மின்ஹும் இல்லா அஅதா. வர்றவங்களுக்கெல்லாம் கொடுத்து கொடுத்து இருந்ததெல்லாம் காலியா போச்சு.
இருந்தாலும் அன்சாரிகள் நிற்கிறார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை தான் நம்ம கவனிக்கணும். அவங்க சொல்றாங்க, மா யகுன் இன்தி மின் கைரின் லா அத்தஹிருஹு அன்கும், என்னிடத்தில் ஏதாவது ஒரு பொருள் இருந்தது என்று சொன்னால் உங்களுக்கு கொடுக்காம நான் சேர்த்து வைக்க மாட்டேன், கொடுத்துருவேன். இப்போதைக்கு இருந்ததெல்லாம் காலியாகி விட்டது, கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் இந்த பொருளுக்காக வேண்டி உங்களுடைய நிலையை விட்டுவிடக் கூடாது. வஇன்னஹு மை யஸ்தஇஃப் யுஃபில்லாஹு யுஃபிஹுல்லாஹ், யார் வந்து சுயமரியாதையோடு இருக்கிறாரோ அல்லாஹு தஆலா அவரை சுயமரியாதையோடு வாழச் செய்வான். வமை யதஸப்பர் யுஸப்பிருஹுல்லாஹ், யார் சிக்க சிக்கல்களை பிரச்சனைகளை சகித்து கொண்டு வாழ்கிறாரோ அல்லாஹு தஆலா அவருக்கு சகிப்புத்தன்மையை வழங்குவான். வமை யஸ்தகினி யுக்னிஹுல்லாஹ், யார் அடுத்தவரிடத்தில் தேவையாகாமல் இருக்கிறாரோ அல்லாஹ் அவரை தேவையில்லாமல் ஆக்குவான், அதாவது அவருக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்குவான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது என்னது? சுயமரியாதை வேண்டும், சகிப்புத்தன்மை வேண்டும். எந்த நிலையிலும் தன்னுடைய சுயமரியாதை விட்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அது நம்மை மோசமான நிலையில் தான் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரத்திற்காக வேண்டி அல்லது பதவிக்காக வேண்டி அல்லது சில அந்தஸ்துக்காக வேண்டி நிறைய பேரை பார்க்கிறோம், தன்னுடைய சுயமரியாதையை விட்டு செல்கிறார்கள். சில சகோதரர்களை பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் சொல்றோம் இல்லையா, இந்த நோன்பு மாதத்தில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், சில சகோதரர்கள் ஒரு அரசியல் தலைவர் வைத்த இஃப்தார் பார்ட்டிக்கு போறேன் அப்படின்னு சொல்லி அதுல போய் அசிங்கப்பட்டு வந்திருக்காங்க. இது எதற்கு போகணுன்றது தெரியல, அல்லாஹுக்கு தான் தெரியும். இதற்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. சுயமரியாதை இழந்து ஒரு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கு போய் நோன்பு திறக்க உணவு கிடைக்கல, நாங்க வந்து அங்க இருக்கக்கூடிய பாத்ரூம்ல இருந்து தண்ணி அள்ளி குடித்தோம் அப்படின்னு சில சகோதரர்கள் பேசக்கூடிய அந்த பேட்டியெல்லாம் பார்க்கும்போது இஸ்லாமிய சமுதாயம் சுயமரியாதை இழந்து நிற்கிறதா அப்படின்ற கேள்வி பெருசா எழுது. இதனால மற்றவர்கள் எல்லாம் இஸ்லாமியில கேலி பேசுகிறார்கள். அவர்கள் ரொம்ப மோசமான வார்த்தைகள் போட்டு இப்ப நீங்க பார்த்திருக்கலாம், சில பேர் பேசுறாங்க. அப்ப பேசுவதற்கு நாமே காரணமாகி விடுகின்றோம். ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்காக வேண்டி கூட சுயமரியாதை இழக்கக்கூடாது என்று சொல்லிக் கொடுத்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். யாராக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, அவன் முன்னால் சுயமரியாதையோடு நிற்க சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம்.
ருஸ்தும் ஒரு பெரிய அரசன், பாரசீக அரசன், பாரசீக தளபதி அவன். அந்த அவனுடைய அரசவைக்கு ரிஃபாத் இப்னு ஆமிர் என்ற சஹாபி போறாங்க. போகும்போது அந்த அரசவை பார்த்தீங்கன்னா பட்டால தங்கத்தால அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம். ஆனா ரொம்ப சாதாரண ஒரு உடையில இவங்க போறாங்க, ரிஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்ப அந்த வாசல்ல அந்த அரசனுடைய காவலாளிகள் என்ன செஞ்சாங்கன்னா, உங்களுடைய ஆயுதங்களை ஒப்படைச்சிட்டு தான் போகணும் அப்படிங்கிறாங்க. ஆயுதங்களை ஒப்படைச்சிட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவர்கள் அதை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் அழைத்து நான் வந்திருக்கிறேன், எனக்கு இந்த வாள் தேவை, என்னுடைய உரிமை இது, நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அந்த வாளோட உள்ள போனாங்களாம். ஒரு பெரிய வல்லரசனுடைய தளபதியுடைய அரசவை, அந்த அரசவையில போகும்போது கூட எனக்கு என்ன உரிமையோ, என்னுடைய மரியாதை என்னவோ, என்னுடைய அந்தஸ்து என்னவோ அதை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்ன சஹாபாக்களுடைய பரம்பரை நாம் எல்லாம். ஆனால் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பல இஸ்லாமியர்கள், குறிப்பா இந்த சமுதாயத்தினுடைய சூழ்நிலையில சில அல்லாஹ்வுக்கு தெரியும், சொந்த விஷயங்களுக்காக இருக்கலாம் அல்லது பொருளாதார தேவைகளுக்காக வேண்டி இருக்கலாம், அவங்க அப்படி என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா சுயமரியாதை இழந்து நிற்கிறார்கள். அவர்கள் இழந்தது மட்டுமல்ல, இஸ்லாமிய சமுதாயத்தையும் நிறைய சகோதரர்கள் அவர்களுக்கு பின்னால் நிற்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஜலஸ இலா கனியின் ஃபதலஅலஹு லிதுன்யா துஸீபுஹு. யார் ஒரு செல்வந்தன் கிட்ட போய், ஒரு பணக்காரன்ட்ட போய் அவங்ககிட்ட கொலைஞ்சு போய் நின்னானோ, எதுக்கு கொலைஞ்சு குனிந்து அவனிடத்தில் ஒரு துன்யாவினுடைய தேவைகளுக்காக வேண்டி நின்றா அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரஹபா சுலுசா தீனிஹி, மார்க்கத்தினுடைய இரண்டு மூன்றில் இரண்டு பாகம் அவனை விட்டு போய்விடும். அப்படித்தானே? ஒரு செல்வந்தன்ட்ட போய் நம்முடைய சுயமரியாதையை விட்டு கூனி குறுகி கை கட்டி நின்றோம் என்று சொன்னால் நமக்குன்னு உரிமை இருக்கு, தைரியமா பேசலாம். எந்த ஒரு மனிதனையும் இழிவாக நடத்த சொல்லவில்லை இஸ்லாம், சரிசமமாக பாவிக்க சொல்கிறது. அப்படி இருக்க கொஞ்சம் ஒரு அந்தஸ்துல அல்லது பொருளாதாரத்துல பேர இருக்காரு அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட போய் எதற்கு நீங்கள் குனிந்து குலைந்து நிற்க வேண்டும்? அப்படி குலைந்து நின்றால் மூன்றில் இரண்டு பங்கு துன்யா போயிரும். வதகலன் நார் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் நரகத்தில் நுழைந்து விடுவான் என்று சொன்னார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
அப்ப பொருளாதாரத்திற்காக வேண்டியோ அல்லது தன்னுடைய சில பதவி ஆசைகளுக்காக வேண்டியோ எந்த நிலையிலும் தனக்கு தெரிந்த, அது குறிப்பா கல்வியாளர்கள், கல்வியாளர்கள் என்ன செய்யக்கூடாது, கல்வியை வித்துடக்கூடாது. அவங்க கல்வியாளர்கள் கல்வியாளர்களாக இருக்கணும். ஏதோ சில ஆதாயங்களுக்காக வேண்டி கல்வியாளர்கள் போய் சில அரசியல் தலைவர்கள் அல்லது பொருளாதார பொருளாதார உடையவர்கள், பணக்காரர்கள் அவங்களுக்கு முன்னாடி போய் நின்னாங்க அப்படின்னா அவருடைய நிலை என்ன ஆகும் தெரியுமா? ஒரு சம்பவம், பலாம் இப்னு பாஊரா அப்படின்னு ஒரு பெரிய அறிஞர், பனு இஸ்ரவேலர் கிட்ட காலத்துல வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு அறிஞர். அவருக்கு அல்லாஹ் தஆலா இஸ்முல் ஆதம் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை கொடுத்திருந்தான். அதை ஓதுனா என்ன வேணா நடக்கும், என்ன வேணா செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு ஒரு அறிஞர் அவர் மூசா அலைஹிஸ்ஸலாமை அழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழிப்பதற்காக வேண்டி அவரிடத்தில் இஸ்ரவேலர்கள் போறாங்க. ஆரம்பத்துல முடியாது அப்படின்னாரு. அவர்கள் மனைவி மூலமாக, அந்த மனிதருடைய மனைவி மூலமாக கொஞ்சம் கொஞ்சமா பேசி கடைசியில பொன் தரேன், பொருள் தரேன், பதவி தரேன், அது தரேன், இது தரேன்னு சொன்ன பின்னாடி அந்த மனிதர் கடைசியில் ஒப்புக்கொண்டார். ஒப்புக்கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழிப்பதற்காக வேண்டி ஒரு இஸ்முல் ஆதத்தை ஓதுறதுக்கு ஒரு மலை உச்சிக்கு போனார். உச்சிக்கு போய் அவர் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக அந்த இஸ்முல் ஆதத்தை பிரயோகிப்ப முயற்சிக்கு பா முயற்சியாரு முயற்சித்தாரு. ஆனா என்னாச்சு அப்படின்னா வாயில வார்த்தை பிறண்டு விட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக பிரார்த்தித்ததுக்கு பதிலாக மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஆதரவாக பிரார்த்தித்தார். கூட இருந்தவங்களாம் திகைச்சு போனாங்க, என்ன இது இப்படி சொல்றீங்களே அப்படின்னும் போது அவர் சொன்னாரு, ஃபஹாதா மா லா அம்லிகு ஹாதா ஷைஉன் கத் கலபல்லாஹு அலைஹி. இதுதான் எனக்கு முடிந்தது, இது என்னை மீறிய செயல், அல்லாஹ்வுடைய கை ஓங்கி விட்டது, என்னை விட்டு துன்யாவும் போயிருச்சு ஆகிரத்தும் போயிருச்சுன்னு சொன்னாராம். இவரை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வத்துலு அலைஹிம் நபஅல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா ஃபன்சலக மின்ஹா. ஒரு மனிதருக்கு நாங்கள் எங்களுடைய அத்தாட்சியை கொடுத்தோம், ஆனால் அதை விட்டு அவர் விலகிவிட்டார். ஃபஅத்பஅஹு ஷைத்தான் ஃபகான மினல் காவின். ஷைத்தானை பின்பற்ற செய்து அவர் வழிதவறி விட்டார். அவருடைய உதாரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், மஸலுஹு கமஸலில் கல்ப். அவருடைய உதாரணம் ஒரு நாயை போன்று. எதை போன்று? நாயை போன்று. அந்த நாய் எப்படி தெரியுமா? இன் தஹ்மில் அலைஹி யல்ஹஸ் அவ் தத்ருக்குஹு யல்ஹஸ். அதற்கு நீ எலும்பு போட்டாலும் சரி போடாட்டாலும் சரி நாக்க போ தொங்க போட்டு அலையும். அந்த நாயை போன்று அவர் மாறிவிட்டார்னு சொல்றான்.
அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைகளை விட்டும் மோசமான மனிதர்களை விட்டும் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை நாம் இந்த நல்ல நேரத்தில் நினைவு கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பளிப்பை ஏற்றுக்கொள்வார்கள். எப்பவுமே அன்பளிப்பு வந்துச்சு அப்படின்னா தாராளமாக ஏற்றுக்குவாங்க. ஆனால் அந்த அன்பளிப்பு இவர்களுடைய நிலையை பார்த்து பரிகசிக்கக்கூடிய அல்லது பாவப்பட்டு இருந்ததுன்னா ஒத்துக்க மாட்டாங்க. அது சுயமரியாதை இல்லையா? ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வீட்டில் இருக்கும்போது ஒரு அன்சாரி பெண்மணி வராங்க. வந்து பார்க்கறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த படுக்கை, அந்த படுக்கையை பார்த்து இது யாருடைய படுக்கைன்னு கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுக்கை. பெருமானாருடைய படுக்கை இவ்வளவு மோசமா இருக்கா? ஆஹா, இருக்கக்கூடாது விரிப்பு அப்படின்னு ஒரு நல்ல விரிப்பை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அந்த விரிப்பு இருக்கு. யார் கொடுத்ததுன்னு கேட்கும்போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா விஷயத்தை சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல முதல்ல கொண்டு போய் திரும்ப கொடுத்துருங்க அப்படின்னாங்க. ஒரு சின்ன விரிப்பு கூட அன்பளிப்பாக மனம் உவப்போடு வந்தா வாங்கிக்கலாம். ஆனால் தன்னுடைய சுயமரியாதையை சீண்டி பார்ப்பது போன்று அல்லது அவர்கள் மீது பரிதாபப்படக்கூடிய நிலையில் தான் இருக்கக்கூடாது என்று நினைத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுதான் சுயமரியாதை. அதை கற்றுக் கொடுத்தது இஸ்லாமிய மார்க்கம். ஆனால் இன்னைக்கு பாருங்க என்ன நிலைமையில நம்ம இருக்கோம் அப்படின்னு, என்ன நிலைமையில மோசமான நிலைமையில் நாம் இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, எந்த நிலையிலும் நம்முடைய சுயமரியாதை, அதை வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு சொல்லுவாங்க, செல்ஃப் எஸ்டீம்னு சொல்லுவாங்க, அல்லது செல்ஃப் டிக்னிட்டி எப்படி வேணா வச்சுக்கலாம் ஆங்கிலத்தில். நீங்கள் உங்களுடைய மரியாதை, நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்களோ உங்களுடைய நிலையை எந்த நிலையிலும் விட்டு கொடுத்து விடாதீர்கள். உங்களுடைய நிலையை விட்டு தாழ்ந்து விடாதீர்கள். இன்னைக்கு நம்ம ஏதோ ஒரு உலக ஆதாயத்துக்காக வேண்டி நம்மளை தாழ்த்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இது நம்மை தாழ்த்துவது மட்டுமல்ல, நம்முடைய மரியாதையை, கண்ணியத்தை, இஸ்லாமிய மார்க்கத்தின் கண்ணியத்தை குலைக்கின்றோம், குறைக்கின்றோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். வல்லான் அல்லாஹு தஆலா இஸ்லாமிய சமுதாயத்தை கண்ணியமிக்க சமுதாயமாக மரியாதையோடு வாழக்கூடிய நசீபை வழங்குவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.